அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையவன், எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். சகோதரத்துவ சமய நல்லிணக்க விழாவின் தலைவர் அருமை ஹாஜி ருமைசுத்தீன் அவர்களே, சமூகத்தின் மீது அக்கறையோடு இது போன்ற விழாக்களை தொடர்ந்து நடத்தி வருகிற அருமை சகோதரர் பற்றோடு ஷௌக்கத் அலி அண்ணன் அவர்களே, எனக்கு முன்னால் கவிதையுரையை ஆற்றி அமர்ந்திருக்கிற அன்பு சகோதரர் அவர்களே, எனக்கு பின்னால் நீண்ட கருத்துரையை வழங்க காத்திருக்கிற அருமைக்குரிய சகோதர சமயத்தை சார்ந்த பெரியவர்களே, இந்த விழாவிற்கு திரளாக வருகை புரிந்திருக்கிற புதுப்பேட்டை மஹல்லாவினுடைய பெருமக்களே, சகோதர சமயத்தை சார்ந்த நண்பர்களே, மகிழ்ச்சியான ஒரு அனுபவத்தை இந்த நிகழ்வின் வாயிலாக நான் பெறுகிறேன். கடுமையான வெயில் நேரத்தில் ஒரு நிழல் குடை கிடைத்தால் எவ்வளவு ஆசுவாசம் கிடைக்குமோ அந்த ஆசுவாசத்தை இந்த மேடை வழியாக நான் பெற முயற்சிக்கிறேன். தாகித்த நேரத்தில் குளிர்ந்த தண்ணீரை எவரேனும் அன்போடு தந்தால் அதனை பருகுகிற நேரத்தில் மனமெல்லாம் எப்படி குளிருமோ அந்த குளிர்ச்சியான அனுபவத்தை பெறுவதற்கான முயற்சியாக இந்த மேடையை நான் புரிந்து கொள்கிறேன். இந்த உலகத்தில் மனிதர்களை இறைவன்தான் படைத்தான் என்று சமயங்கள் சொல்கின்றன.
திருக்குர்ஆனின் வாசிப்பில் இந்த உண்மை மிகவும் அழுத்தம் திருத்தமாக சொல்லப்பட்டிருக்கிறது. குரங்கிலிருந்து படைக்கப்பட்டவன் மனிதன் என்கிற கோட்பாட்டை குர்ஆன் உதறி தள்ளுகிறது. அறிவியல் ரீதியான அபத்தம் என்று குர்ஆன் அதனை அடையாளப்படுத்துகிறது. இந்த உலகை ஆளுவதற்கும் இறைவனின் பேரன்பை இந்த பிரபஞ்சம் முழுக்க நிரப்பி வாழ்வதற்கும் உரிய ஒரு சிறந்த படைப்பு தான் மனிதன். மனிதன் வெறும் பௌதீக அம்சங்களால் உருவாக்கப்பட்ட பண்டம் அல்ல. அவன் இறைவனின் பிரதிநிதி. இறைவன் இந்த உலகத்தில் நிகழ்த்தி காட்ட விரும்புகிற செயல்களை மனிதன் மனிதனாக இருந்து நிகழ்த்தி காட்ட வேண்டிய கடமைக்குரியவன், மாபெரும் பொறுப்புகளை சுமந்தவன். மனிதன் தன் கடமைகளை மறக்கிற பொழுது, அவன் தன் பொறுப்புணர்வுகளை துறக்கிற பொழுதுதான் மிருகமாகி விடுகிறான். நாட்டில் வாழ வேண்டிய, காட்டில் வாழ வேண்டிய விலங்குகள் சில நாட்டில் வாழ்கின்றன. அப்படி நாடு காடாகிவிடக் கூடாது என்பதற்குத்தான் இறைவன் தீர்க்கதரிசிகளை அனுப்புகிறான். அந்த தீர்க்கதரிசிகளின் வழியாகத்தான் மனிதர்களின் இதயங்களை பண்படுத்தப்படுகிற முயற்சிகள் நடக்கின்றன. அவன் அதன் வழியாக பக்குவம் அடைகிறான், பதமாகிறான். சமயம் என்றால் என்ன? சமையல் என்று சொல்கிறோம் அல்லவா? சோறு பதமாகிவிட்டது, அப்படி என்றால் அது சமையலாகிவிட்டது என்று பொருள். ஒரு பெண் சமைந்தால் என்றால் வாழ்வின் பொறுப்புணர்வை சுமப்பதற்குரிய தகுதியை பெறுகிறாள் என்று பொருள். சமயம் மனிதனை பக்குவமடைய செய்கிறது. சமயம் மனிதனை பதப்படுத்துகிறது. இந்த அர்த்தங்களோடு சமயத்தை பார்க்கிற அந்த பார்வை நமக்கு வந்துவிட்டதென்றால், நான் அந்தோணி சாமியையும் ஆல்பர்ட்டையும் அருளையும் நான் வேறுபடுத்தி பார்க்கவே முடியாது.
இறைவனின் படைப்புகளில் எல்லோரும் சமம். கொள்கைகளும் தத்துவங்களும் கோட்பாடுகளும் வேறாக இருக்கலாம். அது பிரிவுக்காக அல்ல, புரிதலுக்காக. உலகம் என்பது ஒரு பூங்காவை போல. ஒரு பூங்கா பூங்காவாக மாறுவது எப்போது? பல வண்ணங்களிலும் பல வடிவங்களிலும் பல வாசனைகளிலும், பல வண்ணங்களிலும் பல வடிவங்களிலும் பல வாசனைகளிலும் இருக்கிற பூக்கள் அங்கே குடியிருந்தால் அதற்கு பூங்கா என்று பெயர். ஒரு தொட்டியில் ஒரு பூச்செடி இருக்கிறது என்றால் அது பூந்தொட்டியில் வளர்கிற பூச்செடி, அது பூங்காவல்ல. இந்தியா பூங்காவாக இருக்க வேண்டும் என்று நாம் கருதுகிறோம். ஒன்றிய அரசை ஆள்பவர்கள் ஒரே மதம், ஒரே நாடு, ஒரே கல்ச்சர், ஒரே உடை, ஒரே நிறம், ஒரே தேர்தல், ஒரே உணவு, எல்லோரும் ஒரே என்கிற நிலையில் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். மனிதர்களாக இருப்பவர்கள் அறிவை பெற்றவர்கள். அறிவு என்பது ஏற்றத்தாழ்வுகளை கொண்டது. ஏற்றத்தாழ்வுகளை கொண்ட அறிவால் முழுமைப்படுத்தப்பட்டிருக்கிற மனிதன் ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு விதமாக புரிகிற இயல்பு கொண்டவனாக இருக்கிறான். உனக்கு ஒன்று பிடிக்கும் என்றால் உனக்கு ஒன்று பிடிக்கும் என்றால் அது அடுத்தவனுக்கும் பிடித்தாக வேண்டும் என்பது கட்டாயம் அல்ல, நிர்பந்தம் அல்ல. உனக்கு ஒன்றை பிடிக்கவில்லை என்றால் அது எல்லோருக்கும் பிடிக்க கூடாது என்று நிர்பந்தம் செய்வதும் மனித தன்மை அல்ல. அப்படி ஒருவன் விரும்பினால் நான் விரும்புவதை போல நீனும் விரும்ப வேண்டும், நான் இருக்கும் திசையில் நீ வாழ வேண்டும், நான் இருக்கிற கோட்பாட்டின் அடிப்படையில் தத்துவத்தின் அடிப்படையில் தான் நீனும் உன் வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஒருவன் நிர்பந்தித்தால் நாடு நாடாக இருக்காது, சுடுகாடாகிவிடும். எனவே அப்படி பார்க்கிற பொழுது நாட்டை ஆள்கிற நாட்டை ஆள்கிற மோடிகளையும் விடவும் இறைவனின் வீட்டை நிர்வகிப்பதாக நினைக்கிற மனிதர்கள் மோடியை விடவும் மோசமாக இருக்கிறார்கள்.
நாம் புரிந்து கொள்ள வேண்டிய மிக பெரும் உண்மை அது. இறைவனுக்கு விருப்பம் இல்லாத, இறைவன் வெறுக்கிற ஒரு செயலை ஒரு மனிதன் செய்கிறான் என்பது வரை அவன் நேசிக்கப்பட வேண்டும், அவன் கொண்டாடப்பட வேண்டும். இந்த உலகில் ஒரு செயலை செய்வதற்கு ஒவ்வொருவரும் இருக்கிறார்கள். ஒரே செயலை எல்லோரும் செய்துவிட முடியாது. எல்லா செயலையும் ஒருவரே செய்துவிட முடியாது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு செயலை செய்தாக வேண்டிய நிலையில்தான் இந்த உலகம் இருக்கிறது. ஒருவரை சார்ந்துதான் இன்னொருவன் வாழ வேண்டிய அவசியம் இருக்கிறது இந்த உலகில். இது ஒரு சார்பு உலகம். என் ஒருவனின் தேவைகள் என்னால் மாத்திரம் நிறைவடைந்து விட முடியாது. பலரின் உதவியும் பலரின் உழைப்பும் என் ஒருவனுக்கு தேவைப்படுகிறது. கவிஞர் மேத்தாவின் வரிகளில் சொல்லப்போனால், விவசாயி சேற்றில் கால் வைக்கவில்லை என்றால் நான் சோற்றில் கை வைக்க முடியாது. என் பசிக்கு நானே விதைத்து, என் பசிக்கு நானே அறுவடை செய்து, என் பசிக்கு அரிசியை நானே உலை வைத்து, என் பசிக்கு நானே சோறு சமைத்து இந்த உலகில் ஒருவனும் வாழ்ந்துவிட முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் பார்க்கிறோம், மனிதமும் மனித தன்மைகளும் மனிதர்களிடத்தில் பரவுவதற்கு, அது நிலை பெறுவதற்கு மதங்களில் நம்பிக்கை இல்லாதவர்களாலும் அந்த காரியம் நடந்திருக்கிறது. வெவ்வேறு கோட்பாடுகளில் வாழ்பவர்களாலும் ஒரு மதத்தவரின், ஒரு கொள்கையுடையவரின் கோட்பாடுகள் உறுதி பெற்றிருக்கின்றன. என் மார்க்கத்தை, என் சமயத்தை நிறுவுவதில் என் சமயத்தவர்கள் மாத்திரம் உதவுவதில்லை. அடுத்தவர்களின் பணிகளினால் நான் முழுமையடைகிறேன். அடுத்தவர்களின் வேலைகளினால் என் வேலைகள் நிறைவடைகின்றன. இதுதானே உலகத்தின் இயற்கை. பெருமக்களே, மனித வாழ்வில் இருக்கிற சூட்சுமத்தையும் நுட்பத்தையும் நாம் மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது.
நான் இவரை வேறுபட்ட பார்வையில் பார்க்காத வரை என் சகோதரர் தான் இவரும். அன்பிற்கினிய ஃபாதர் அவர்களும் அன்பிற்குரிய அடிகளார் அவர்களும். நான் பக்கத்தில் இருப்பதனாலே, அவரிடத்தில் பேசுவதனாலே, அவரிடத்தில் கைகுலுக்குவதனாலே, அவருடைய சிந்தனைகளை செவிமடுப்பதனாலே நான் தீட்டு பெற்று விடுவதில்லை. என் சிந்தனைகள் உருமாறி போவதில்லை. இதயத்தையும் மூளையையும் திறந்து வைத்திருக்கிற பொழுதெல்லாம் ஒரு மனிதன் முழுமையை நோக்கி பயணிக்கிறான். எப்போது இதயங்களை பூட்டு போட்டு அவன் பூட்டி விடுகிறானோ அவன் குறை மனிதனாகவே மாறிவிடுகிறான். எல்லா பொருள்களும் எதனாலோ முழுமைப்படைகின்றன, முழுமையடைகின்றன. எல்லா பொருள்களும் இணைகின்ற ஒவ்வொன்றின் வெவ்வேறு விஷயங்களினாலே முழுமையை நோக்கி நகர்கின்றன. அதுதான் இயற்கையின் விதி. ஒரு செயல் நிகழ்வதற்கு எத்தனை செயல்கள் நிலை பெற வேண்டியிருக்கின்றன தெரியுமா? நான் பேச வேண்டும் என்கிற ஒரு செயல் நிகழ்வதற்கு இந்த மேடை தேவைப்படுகிறது. இந்த மேடைக்கு முன்னால் நான் இந்த மேடைக்கு பேச வேண்டும் என்று அழைக்கப்பட வேண்டியிருக்கிறது, வர வேண்டியிருக்கிறது. அப்படி வருவதற்கு முன்பாக உரைகளை தயாரிக்க வேண்டியிருக்கிறது. தயாரித்து நான் மேடைக்கு முன்னால் வர வேண்டியிருக்கிறது. இந்த மைக் வேலை செய்ய வேண்டியிருக்கிறது. வந்திருக்கிற நீங்கள் ஆர்வமாக இருக்க வேண்டியிருக்கிறது. உண்டா இல்லையா? இத்தனை செயல்களும் ஒருங்கிணைந்தால் தான் ஒரு பேச்சு என்பது மலர்ந்து விடுகிறது இல்லையா? அதுபோல உலகத்தில் வாழுகிற பொழுது ஒரு மனிதனின் தேவைகள் பூர்த்தி அடைவதற்கு கண்ணுக்கு தெரியாத ரகசியமான பலரின் உதவிகள் ஒருவரின் தேவைக்கு பின்னால் இருக்கிறது. அந்த நுட்பத்தை புரிந்தாக வேண்டும். மத நல்லிணக்கமும் சகோதர பார்வைகளும் இந்த தத்துவத்தை நோக்கித்தான் நம்மை பயணப்பட வைக்கிறது. நாம் புரிந்து கொள்ள வேண்டிய பேருண்மையாக இது இருக்கிறது பெருமக்களே. இந்த உலகம் அன்பால் நிரம்ப வேண்டும். அதுதான் அல்லாஹுவின் ஆசை, இறைவனின் ஆசை. அதுதான் அன்பால் நிரம்ப வேண்டும். அன்புக்கு எதிரான செயல்கள் ஷைத்தானின் செயல்கள். அதை தான் நபிமார்கள் போதித்தார்கள். அதை தான் நபிமார்களின் வழிகளில் நின்று அறிஞர்கள் உபதேசித்தார்கள்.
நம்முடைய சிந்தனையும் நம்முடைய மூளையும் எப்படி கரப்ட் ஆகிவிட்டது என்றால், நமக்கு முன்னால் நமக்கு தெரியாத விஷயங்களை சொல்பவர்களை ஒரு குறை பார்வையோடு பார்க்கிற அந்த தன்மை நம்முடைய உள்ளத்தில் கூடி நிற்கிறது. ஓட்டை பானையில் ஒரு நாள் முழுக்க தண்ணீர் பிடித்தாலும் ஒரு துளி கூட நிரம்புவதில்லை. உண்டா இல்லையா? அல்லது மூடி வைத்த பானையில் குழாயில் வழிகிற தண்ணீரை மூடி வைத்த பானைகளாலும் அந்த பானையில் தண்ணீர் நிரம்புவதில்லை. ஓட்டை பானையாக இருந்தாலும் சரி, மூடி வைத்த பானையாக இருந்தாலும் நம்முடைய மூளையும் இதயமும் எப்போதும் போல வெறுமையாகவே இருக்கும். அறிஞர்கள் சொல்வதை எப்போது நாம் செவிமடுக்கப் போகிறோம்? எல்லா காரியங்களையும் ஒருவர் செய்ய முடியாது என்று நான் சொன்னேன் அல்லவா? ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு செயல் இருக்கிறது. அவர்களின் செயலை அவர்களோடு நாம் அங்கீகரிக்க பழக வேண்டும். அவர்களோடு நாம் அங்கீகரிக்க பழக வேண்டும். இறைவன் ஒருவரின் செயலை ஒருவருக்கு நிர்ணயம் செய்திருக்கிறான் என்றால், ஒருவருக்கு ஒரு பணியை இறைவன் தந்திருக்கிறான் என்றால், அந்த பணியை நிறைவாக செய்ய பழக வேண்டும். அந்த பணியை நிறைவாக செய்ய பழக வேண்டும். ஒவ்வொரு மனிதனுக்கும் தரப்பட்டிருக்கிற பணியை மிகவும் நேர்த்தியாகவும் நிறைவாகவும் செய்து முடிக்கிற பொழுது உலகம் பூங்காவாகிவிடும். அதன் நறுமணங்களால் இந்த உலக பூமி பந்து நிரம்பி வழிந்துவிடும். பெருமக்களே, இறைவன் நமக்கு தந்திருக்கிற வளங்கள் நமக்கு மாத்திரமல்ல. இறைவன் நமக்கு தந்திருக்கிற வளங்கள் நமக்கு மாத்திரமல்ல, நம் வழியாக அடுத்தவர்களுக்கும் உரியது நம் கையில் தரப்பட்டிருக்கிறது. இறைவன் சொல்கிறான், வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், நாம் அவர்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து அவர்கள் செலவழிக்கிறார்கள். எவற்றை செலவழிக்கிறார்கள்? செலவழிக்கப்படுவது பணம் மாத்திரமல்ல, பண்பும் கூட, கேரக்டரும் கூட. கடத்தப்பட வேண்டியது பணம் மாத்திரமல்ல, குணமும் கூட. ஒன்றை விதைத்தால் அது ஆயிரமாக விளைந்து விடும் என்றால், முதலில் விதைத்தான் அல்லவா, அவனுக்கு உலகம் முழுக்க யாரெல்லாம் அந்த காரியத்தை பின்தொடர்கிறார்களோ அவர்களின் செயலின் கூலி முதலாம் நிலையில் விதைத்தவருக்கு கிடைக்கும் என்று மார்க்கம் சொல்கிறது. நான் ஒரு வரலாறை மாத்திரம் சொல்லி நிறைவை நிறைவை நோக்கி நகர்கிறேன். நபிகள் பெருமானாரின் காலத்தில் ஒரு கூட்டம் மிகுந்த வறுமையும் வாழ்வாதார வசதிகளும் குறைந்து பார்ப்பதற்கு மிகவும் பங்கரையான ஒரு கூட்டம் பெருமானாருக்கு முன்னால் வந்து நிற்கிறது. பசியோடு வந்து நிற்கிறது. பசியோடு வந்து நிற்கிற அந்த கூட்டத்திற்கு உதவ வேண்டும் என்று பெருமானார் அவர்கள் முடிவெடுக்கிறார்கள். தோழர் பிலாலை அழைத்து பாங்குரைக்க சொல்கிறார்கள். பாங்கு என்பது மக்களை ஒன்று திரட்டப்படுவதற்கு சொல்லப்படுகிற ஒரு அழைப்பு. இந்த அழைப்பை செவிமடுத்ததும் மக்கள் கூட்டம் கூட்டமாக திரண்டு பள்ளிக்கு வருகிறார்கள். திரண்டிருந்த கூட்டத்திற்கு முன்னால் இறைவனின் ஒரு வசனத்தை ஓதி காட்டுகிறார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் வல்தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகதின் வத்தகுல்லாஹ். மனிதர்களே, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். நாளை மறுமையில் உங்களுக்கு தேவைப்படுகிற ஒன்றுக்காக இப்போதே தயாராகி விடுங்கள். இப்போதே தயாராகி விடுங்கள். நாளை மறுமையில் உங்களுக்கு தேவைப்படுகிற ஒன்றுக்காக இப்போதே ஆயத்தமாகி விடுங்கள் என்று சொல்லிவிட்டு வந்திருந்த கூட்டத்தின் வறுமையை பற்றிய உண்மைகளை எடுத்துச் சொல்லி அவர்களுக்கு உதவ பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறைகூவல் விடுக்கிறார்கள். பெருமானார் சொல்லியதற்கு பின்னாலும் கூட கூட்டம் அசைவற்று அமர்ந்திருக்கிறது. அதில் ஒருவர் மாத்திரம் எழுகிறார், வீட்டிற்கு செல்கிறார். அவரது வீட்டில் இருக்கிற மிகச் சாதாரணமான பொருட்களை எல்லாவற்றையும் ஒரு மூட்டையில் அள்ளி போட்டுக்கொண்டு தூக்க முடியாமல் சுமந்து கொண்டு பள்ளிவாசலுக்குள் வருகிறார். அந்த பொருள்கள் மிகவும் தரமிக்கவை அல்ல, சாதாரணமான பொருட்கள், மிகவும் விலை உயர்ந்தவை அல்ல, மிகச் சாமானியர்கள் பயன்படுத்துகிற பொருட்கள். இவர் இப்படி உதவ முன் வந்ததை பார்த்த அடுத்தவர் அவரது வீட்டிற்கு செல்கிறார். அவரை பார்த்து இன்னொருவர் அவரது வீட்டிற்கு செல்கிறார். அமர்ந்திருந்த ஒவ்வொருவரும் அவரவர் வீட்டிற்கு முதலாம் நபரை பார்த்து மனதில் எண்ணம் உருவாகி ஒவ்வொருவரும் வீட்டிற்கு சென்று அவரால் அவரவர்களால் இயன்ற பொருட்களை பள்ளிக்கு அள்ளி வருகிறார்கள். அப்போது பெருமானார் அவர்கள் புகழ்மிக்க ஒரு இந்த வார்த்தையை சொன்னார்கள். எந்த மனிதன் ஒரு நன்மையை முதலில் செய்கிறானோ அந்த நன்மையை பார்த்து அடுத்தவர்கள் செய்தால் செய்தவருக்கு தரப்படுகிற கூலியை கொஞ்சமும் குறைக்காமல் முதலாம் நிலையில் சென்றவருக்கும் அந்த கூலி தரப்படும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நீங்கள் கொஞ்சம் யோசியுங்கள். ஒரு மருத்துவர் வாரம் முழுக்க வைத்தியம் செய்கிறார். வாரத்தில் ஒரு நாள் நான் செய்கிற மருத்துவத்தில் இத்தனை இந்த நேரத்திலிருந்து இந்த நேரம் வரை வருகிற நோயாளிகளுக்கு நான் இலவசமாக மருத்துவம் செய்கிறேன் என்று முடிவெடுத்து ஒரு காரியம் செய்தால், அதை பார்த்து ஒரு மருத்துவர் அதுபோன்று செய்தால், அதுபோன்று ஒன்று பத்தாகி பத்து நூறாகினால் மனித நேயத்தை வளர்க்கிற வழிகள் இவைதான். இருட்டு பாதையில் மனிதர்கள் நடந்து வருகிற பொழுது அந்த இடத்தில் ஒரு வீடு இருக்கிறது என்றால் அந்த பாதை வழியாக வருகிற மனிதர்கள் தடுமாறி விழாமல் இருப்பதற்காக வீட்டு முற்றத்தில் ஒரு விளக்கை ஒரு மனிதன் ஏற்றி வைக்கிறான் என்றால், அந்த வெளிச்சத்தில் மனிதர்கள் நடந்து வருகிறார்கள் என்றால், அன்பிற்கினியவர்களே, அவர்களின் நன்மை, அவர்களால் பெற்ற நன்மை அந்த மனிதனுக்கு கிடைக்கும். இந்த செயலை பார்த்து இன்னொருவர் செய்தால் உலகத்தில் நன்மைகளை விதைப்பதற்கான வழிகள் இவைதான். இதுதான் வழி. ஆக பெருமக்களே, இந்த நிலையில் உலகத்தில் அன்பையும் சமாதானத்தையும் நல்லிணக்கத்தையும் பரப்புகிற முகவர்களாக ஒவ்வொரு மனிதர்களும் திகழ வேண்டும். அதுதான் இறைவன் ஆசைப்படுகிற காரியம் என்பதை சாதாரண மனிதர்களிலிருந்து அதிகாரத்தில் இருக்கிற மனிதர்கள் வரை இந்த உண்மைகளை உணர்ந்து நடந்தால் நாடும் சுபிட்சமாக மாறும், வீடும் சுபிட்சமாக மாறும். அந்த வீடு இறைவனின் வீடாக கூட இருக்கலாம். வாஹிரு தாவான் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.